ஐயா, இது இது மாதிரி செல்ஃபோன் வச்சுக்கிட்டு உங்களுக்கு நம்பர் போட முடியுமா?
முதல்ல நம்பர் போட முடியாது.
சரி.
இந்த லெஃப்டில் தான் போட்டேன்.
ஓ,
இந்த வலது கையில் இந்த கை வராதுல்ல, வராது.
இந்த கை வராது. சரி.
இப்போ நம்பர் போடுறது இல்லையா?
ஓ, அந்த ஸ்ட்ரோக் கையில் நம்பர் அடிக்கிறீங்க நீங்களா?
இந்தாங்க. ஆமாம்,
Very good, very good. எத்தனை நாள் ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்க என்கிட்ட?
இன்னைக்கு காலையில் வந்து ம ப பத்து மணிக்கு வந்தேன்.
எந்த ஊர்?
இளையாங்குடி.
நீங்கள் எந்த ஊர்?
நான் மதுரை.
சரி. எத்தனை வருஷமாக அந்த ஸ்ட்ரோக் கம்ப்ளைண்ட் இருந்துச்சு உங்களுக்கு?
பதினாலு வருஷம்.
பதினாலு வருஷத்துக்கு பிறகு வந்து இப்போ நம்பர் போட வருது.
நம்பர் போட இப்போ தான் இப்போ நம்பரு இந்த ரைட் தொண்ணூற்றி நாலு.
போட்டு காட்டுங்க பார்ப்போம், போட்டு காட்டுங்க. ஓ, நீங்களே நம்பரு டைப் பண்ணுறீங்க.
நானே நம்பர் போட்டு இந்த வலது கையில் பட்டு இன்றைக்கி தான் நம்பரே போடுறேன்.
ஆ, இன்னைக்கு தான் நம்பர் போடுறீங்க. இந்த பதினஞ்சு வருஷமாக வராது.
இந்த பதினஞ்சு வருஷமாக இடது கையில் தான் போட்டுக்கிருந்தேன்.
ஆ
இன்றைக்கி இந்த விரலில் நம்பர் போட்டிருக்கேன்.
ஆ super, thank you thank you, very good.
நான் உங்களுக்கு thank you சொல்லணும், நீங்கள் எங்களுக்கு சொல்ல வேணாம்.
நான் சரி, ஓகேயா, சூப்பர்யா.